நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் 22ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:49. பிரித்தானியாவில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே பிரித்தானியா குடியுரிமை பிரச்சனை, அகதிகள் பிரச்சனை, புலம்பெயர்ந்தோர் பிரச்சனை தொடர்பாகவே எல்லா பத்திரிகைகளும் எழுதி கொண்டிருக்கின்றன. இங்கே மிக அவதானமாக இந்த விடயங்கள் பார்க்கப்படுகின்றன. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஷபானா மஹ்மூத் இங்கே உள்துறை செயலாளர் ஒவ்வொரு அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இது பெரும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கிறது. புலம்பெயர்ந்தோர் மீதான வெறுப்பு பிரச்சாரம் இங்கே தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. ஏனெனில் அரசியலுக்காக நைஜல் ஃபராஜ் இனவாதத்தை தூக்கும் பொழுது இப்பொழுது ஆளும் கட்சியான லேபர் கட்சியும் இனவாதத்தை தூக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இது அவர்களுக்கு திருப்பி தாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே கன்சர்வேட்டிவ் கட்சி புலம்பெயர்ந்தோர் விடயத்தில் மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது. தற்பொழுது லேபர் கட்சியும் அதே போல புலம்பெயர்ந்தோர் விடயத்தில் மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இனவாத கருத்துக்கள் மற்றும் இமிகிரேஷனுக்கு எதிரான கருத்துக்கள் தொடர்ச்சியாக பலப்படுத்தப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் இங்கே அகதிகள் வாழலாமா வேண்டாமா என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. ஆகவே ஒரு விஷயம், இங்கே மூன்று விஷயங்களை நான் பார்க்க இருக்கிறேன். ஒன்று, பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக வெறுப்பு காட்டப்படுவதால் ஏராளமான மருத்துவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறி வருவதாக பிரித்தானியா NHS தெரிவித்திருக்கிறது, நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டிலே மட்டும் பிரித்தானியாவில் பணியாற்றி வந்த வெளிநாட்டு பின்னணியை கொண்ட மருத்துவர்களில் 4880 டாக்டர்ஸ் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ளதாக இங்கே மருத்துவ கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு NHSக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கிறது. ஏனெனில் இப்ப புலம்பெயர்ந்தோர்கள் இங்கே, அதாவது வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே வேலை செய்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனையா என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அமெரிக்காவிலே இது சாதாரணமாக இருக்கிறது, ஆனாலும் கூட அரசியலுக்காக செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான அழுத்தங்கள் அமெரிக்காவில் இருக்கின்றன. பிரித்தானியாவிலும் இவ்வாறான அழுத்தங்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ள மருத்துவர்கள் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஒப்பிடும் பொழுது 26% அதிகரித்திருக்கிறது. வேறு வேறு நாடுகளுக்கு போகின்றார்கள். சவுதி அரேபியா மற்றும் மிடில் ஈஸ்ட் போன்ற நாடுகளுக்கு போகின்றார்கள், அதிக சம்பளத்தில் போகின்றார்கள், ஆஸ்திரேலியாவுக்கு இடம் மாறுகின்றார்கள், இப்படி இடம் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வெளிநாட்டுக்காரர்கள் என்பதற்காக மோசமாக விமர்சிக்கப்படுகின்றார்கள், மோசமாக நடத்தப்படுகின்றார்கள். இதுவே மூத்த மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போய் அங்கு வேலை செய்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி விடுகிறது. இது NHSக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்க போகிறது என்பதுதான் இங்குள்ள மூத்த மருத்துவர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம். இப்ப வெளிநாட்டில் கற்ற மருத்துவர்கள் இங்கே NHS விட்டு வெளியேறி வரும் விடயம் கவலை ஏற்படுத்துவதாக NHS அமைப்பின் தலைமை நிர்வாகி டேனியல் எல்கிலிஸ் தெரிவித்திருக்கின்றார். இப்ப வெளிநாட்டு மருத்துவர்களை பணிக்கு எடுத்திராவிட்டால் NHS என்ற அமைப்பே இயங்க முடியாமல் ஆயிடும், அது ஒரு பலவீனமாக ஆகிவிடும். ஏனெனில் உள்ளூர் மருத்துவர்கள் போதாது. ஒரு நாட்டுக்கு கூட மருத்துவர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் இங்கே மோசமாக நடத்தப்படுவதன் காரணமாக, வெளிநாட்டு மருத்துவர்கள் வெளியில் செல்வதன் காரணமாக NHS பலவீனமாக ஆகிறது என்று மூத்த மருத்துவர்கள் மற்றும் சங்கங்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய அடியாக இங்கே நேஷனல் ஹெல்த் சர்வீஸுக்கு இருக்க போகிறது. ஆனால் மோசமாக நடத்தப்படுவதற்கு பதிலாக வேறெங்காவது சென்று விடலாம் என்று முடிவு செய்து பிரித்தானியாவை விட்டு வெளிநாட்டு மருத்துவர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் இங்கே பிரித்தானிய மருத்துவ அமைப்புக்கு மிகப்பெரிய இழப்பாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்தது இங்கே நர்சஸ், அவர்களுக்கு எதிராகவும் கடும் இனவெறுப்பு காட்டப்படுகிறது. இது பரவலாக பேசப்பட்டு வந்த விஷயம். ஆனால் இப்பொழுதுதான் பூதாகரம் எடுத்திருக்கிறது. ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் அமைப்பு கடந்த மாதம் சொல்லியிருந்தது, மருத்துவர்களும் செவிலியர்களும் நர்ஸ்மார்களும் மோசமாக நடத்தப்படுகின்றார்கள், அவர்கள் மீதான இனவெறுப்பு செய்யப்படுகிறது. என்னன்னா, இப்ப இனவெறுப்பு தொடர்பாக பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில், மீடியாக்களிலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இங்கே இருக்கிறது. இப்ப கருப்பு தோலை கண்டாலே அவர்களுக்கு பிடிப்பதில்லை என்பது போல ஒரு மீடியா கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. இப்ப பிரித்தானிய சுகாதார செயலாளர் வெஸ்ட்ரிங்கே இது தொடர்பாக சொல்லியிருக்கிறார். இங்கே இனவெறுப்பு NHS மிக அதிகமாக இருக்கிறது, அதனால் இங்குள்ள நர்ஸ்மார்கள் புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு செல்கின்றார்கள் என்ற விஷயம் சொல்லப்படுகிறது. அடுத்தது இங்கே புலம்பெயர்ந்தோருக்கு பிரித்தானியாவில் பிறந்த பிள்ளைகள் கூட, இது இரண்டாவது விஷயம், நாடு கடத்தப்படும் வகையிலே இங்கே ஷபானா மஹ்மூத் உள்துறை செயலாளர் திட்டம் வகுத்து வருவதாக தற்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் முன்வைத்துள்ள திட்டத்தின்படி இந்த அகதி நிலைமை ரத்து செய்யப்பட்ட பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளும் கூட தொடர்ச்சியாக அவர்களோடு சேர்த்து நாடு கடத்தப்படலாம் என்கின்ற ஒரு விஷயம்தான் இங்கே தற்பொழுது விமர்சிக்கப்படுகின்ற ஒரு விஷயம். ஏன்னா பல அமைப்புகள், இது தொடர்பாக பல NGOக்கள் இது தொடர்பாக பேசி வருகின்றன. பிள்ளைகளை நாடு கடத்தும் பொழுது அவர்களுடைய கல்வி, அது எத்தனை வயதாக இருந்தாலும் நாடு கடத்து முடிவை இங்கே பிரித்தானியா எடுத்திருக்கிறது. இப்ப அகதி நிலைமை அவர்களுக்கு நிராகரிக்கப்பட்டது பிறகு பிரித்தானியாவில் குழந்தைகளை பெற்றுக்கொண்டு குழந்தை பிறந்ததை காரணம் காட்டி பிரித்தானியாவில் தங்கியிருக்க முயல்வோரை தடுப்பதற்காக இப்படி ஒரு திட்டத்தை இங்கே உள்துறை செயலாளர் வைத்திருக்கின்றார். இதுதான் விமர்சனத்துக்குரிய திட்டமாக இருக்கிறது. ஆகவே பிள்ளை பெற்றுக் கொள்வதை அதை திட்டமிடுவதிலும் இந்த அகதி பிள்ளைகளை பெற்றோர் நிராகரிக்கப்பட்ட பிறகு அனுப்பப்படுகின்ற சூழ்நிலையில் இது அவர்களின் வாழ்வை பாதிக்கும் என்று இங்கே பொது அமைப்புகள் தற்பொழுது குரல் எழுப்ப தொடங்கி இருக்கின்றன. பிரித்தானியாவில பிறக்கின்ற ஒரு குழந்தை தானாக பிரித்தானிய குடிமகனோ குடிமகளோ ஆகிவிடுவதில்லை. தங்கள் வாழ்வின் முதல் 10 ஆண்டுகள் அந்த பெற்றோரோடு பிள்ளை செலவழிக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு தானாக இங்க பர்த் சர்டிபிகேட் கிடைக்கும், பிறப்பு சான்றிதழ் கிடைக்கும். ஆனால் பெற்றோருடைய ஸ்டேட்டஸை வைத்துத்தான் அவர்களுக்கு விசா வழங்கப்படுகிறது. ஆகவே இதுவும் பெற்றோர்கள் உடைய சூழ்நிலை மாறும் பொழுது பிள்ளைகளுடைய சூழ்நிலையும் மாறுகிறது. அது எங்க பிரச்சனைன்னா, பிறந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகாத பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, பெற்றோர்களோடு சேர்ந்து அவர்களை நாடு கடத்தி விடுவார்கள். ஆனால் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவர்களை நாடு கடத்த வேண்டிய ஒரு புதிய திட்டத்தை ஷபானா மஹ்மூத் தற்பொழுது தெரிவித்திருப்பதுதான் விமர்சனத்துக்கு உரியதாக இருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, பிள்ளைகளை காரணம் காட்டி பிரித்தானியாவின் புகலிட அமைப்பை தவறாக பயன்படுத்துவதை தவிர்ப்பதற்காக இப்படி ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக இங்கே உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான நெருக்கடியான சூழ்நிலை இருக்கிறது. அடுத்த விஷயத்துக்கு வருவோம் நாங்கள். நான் ஏற்கனவே காட்டுல போட்ட விஷயம் என்னன்னா, பிரித்தானிய அரசாங்கம் தற்பொழுது அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு 3 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமை பெறும் புதிய ஒரு விஷயத்தை அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை இங்கே அறிவிக்கப்பட்டு கொண்டு அரசாங்கம் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதுல ஒரு முக்கியமான விஷயம், தொழில் முனைவோருக்கு 3 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமை. இப்ப அமெரிக்காவை விட இது லேசா இருக்கிறது. ஏனெனில் 1,25,000 பவுண்டுகளுக்கு மேல் சம்பாதிக்கும் நபர்கள் 3 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். அவர் என்னன்னா டாக்ஸ் கட்டுறார். 1,25,000 பவுண்டுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்க வந்து ஒரு பிசினஸ் செய்யறவர் அல்லது டாக்ஸ் கட்டுறவர், அடுத்தது வந்து ஒர்க் பெர்மிட்ல வருகின்றவர்கள் என்று இவர்களுக்கு 3 ஆண்டுகளில், ஏற்கனவே இருந்தது இது 5 ஆண்டுகளாக இருந்தது, தற்பொழுது 3 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே புத்திசாலிகளை உள்ளே எடுக்கிறார்கள், பணக்காரர்களை உள்ளே எடுக்கிறார்கள். இப்ப H1B visa அமெரிக்காவில நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும் பொழுது இப்ப இங்க 1,25,000 பவுண்ட் வேலைக்கு வந்து அவர்கள் 3 வருஷம் இருந்துட்டா அவர்கள் நிரந்தர குடியுரிமை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த புதிய விதிமுறை கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு குடிவரவு சீர்திருத்தமாக தற்பொழுது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரித்தானிய உள்துறை அலுவலகம் சொல்கிறது, 1,25,000 பவுண்டுக்கு மேல் சம்பாதிக்கும் நபர்கள் 3 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான நிபந்தனைகளில் ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் வேலைவாய்ப்பு நிலைமையை உறுதிப்படுத்த வேண்டும், குற்றவியல் கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் சரியா இருக்க வேண்டும், அவர்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, உயர்ந்த தரத்திலே ஆங்கிலம் பேச வேண்டும், அடுத்தது வந்து பெனிஃபிட்ஸ் எடுக்கக்கூடாது. இதுதான் நீங்க திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, அரசாங்க கொடுப்பனவுகளை எடுக்கக்கூடாது. எடுத்தால் குடியுரிமை பெறும் நிலைமை நீளமாகிக் கொண்டே போகும். தற்போதைய விதிகளின் கீழ் பொதுவாக 5 ஆண்டுகள் கழித்து நிரந்தர குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஆனால் புதிய திட்டம் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் திறமையான நபர்களுக்கு ஒரு விரைவான குடியுரிமை வாய்ப்பை வழங்குகிறது. இதற்கிடையில் சுகாதாரத்துறையிலே பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் 5 ஆண்டுகளில் இங்கே ஒர்க் பர்மிட்ல இருந்தா 5 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமை பெறலாம், அப்படிதான் இருக்கு. ஆனா 1,25,000 பவுண்ட் சம்பளம் எடுக்கிறார்கள் வந்து 3 ஆண்டுகள்ல பெறலாம். இப்ப டாக்டர்ஸ், நர்ஸ்மார் 5 ஆண்டுகள்ல பெறலாம். அதுக்கும் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட விஷயம் இருக்குதானே, டிஸ்கிரிமினேஷன் காரணமாக வெளியே போய் கொண்டிருக்கின்றார்கள். குறைந்த சம்பளத்துடன் வந்துள்ள 6 லட்சம் இங்கே NHS workers மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் இப்பொழுது 15 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். 15 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 6 லட்சம் NHS workers வந்து இங்கே வந்திருக்கிறார்கள், குறைந்த சம்பளத்தோடு வந்திருக்கிறார்கள். இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். 15 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர், அகதிகள் மற்றும் விசா காலாவதியானவர்கள் தற்பொழுது 30 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும் என்று புதிய திட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் 2021 முதல் வந்துள்ள 2 மில்லியன் அகதிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட 2 மில்லியன் அகதிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதப்ப 2021 முதல் வந்தவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரப்போகுது. அதற்கு முதல் வந்தவர்களுக்கு இல்லை. 2030க்குள் 1.6 மில்லியன் பேர் குடியுரிமைக்கு தகுதி பெறுவார்கள் என்று மதிப்பிடப்படுகின்ற சூழ்நிலையில் இந்த மாற்றத்தை திடீரென்று கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க லேட் ஆகும். கிட்டத்தட்ட சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் மற்றும் விசா காலாவதியானவர்கள் 30 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்ப புதிய விதிகள் என்ன சொல்லுதோ, அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு 3 வருஷத்துல குடியுரிமை வழங்குவதன் மூலம் பிரித்தானியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு இது அமுல்படுத்தப்படுகிறது என்பது இங்கே தெளிவாக தெரிகிறது. ஆகவே இரண்டு விஷயங்கள் இங்க, புலம்பெயர்ந்தோருக்கான அழுத்தம் காரணமாக அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் பலர். அடுத்தது பணக்காரர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் இங்க வந்து டாக்ஸ் அதிகரிக்க போகின்றது என்கின்ற அச்சம் தற்பொழுது வந்திருக்கிறது. அடுத்த பட்ஜெட்ல வந்து டாக்ஸ் அதிகரிக்க போகிறது. எனவே பணக்காரர்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அகதிகளுக்கான இந்த திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற இருக்கின்ற சூழ்நிலையில் புதிய தகவல்கள் வரும் பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.